Erode மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. இன்னைக்கு நம்ம erode முனிசிபாலிட்டி லிமிட்டுக்குள்ளேயே ஒரு அருமையான பழைய ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. இடம் பிளஸ் பழைய பில்டிங்கோட எடுத்துட்டு வந்திருக்கிறோம். நல்ல ஒரு கமர்ஷியல் பர்பஸ், வாடகை வருமானம் வர்ற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இந்த இடத்த காலி இடமா பண்ணி கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி வீடியோல தெளிவா பாக்குறதுக்கு முன்னாடி இது எங்க எக்ஸாக்டா லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம erode பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர், நம்ம erode ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு முக்கால் கிலோமீட்டர். அது மட்டும் இல்லாம நம்ம ஆனூர் தியேட்டர் பக்கத்துலயே இருக்குங்க. நம்ம கள்ளுக்கடை மேடு ஸ்டாப்ல எக்ஸாக்டா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நாற்பது அடி ரோட்டு மேல நாற்பது அடி ரோடு வித்து நூத்தி ரெண்டு அடி நீளத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வடக்கு பார்த்து இருக்குதுங்க. நாற்பது அடி ரோடு வித்துல நாற்பது அடி ரோடு மேல இருக்கு, நூத்தி ரெண்டு அடி லென்த் இருக்குதுங்க. வாய் மூலையில பத்துக்கு பதினாறு ஒரு கடை வருதுங்க. நல்ல ஒரு இருபதுக்கு இருபத்தொன்னு கார் பார்க்கிங், இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு லிவிங் ரூம், பத்துக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூமுங்க, பதினொன்னுக்கு பத்து ஒரு ஸ்மால் பெட்ரூமு, மறுபடியும் எகைன் பத்துக்கு பதினாறு ஒரு master bedroom with attach bathroom டாய்லெட்டுங்க. பூஜை ரூம் தனியா வந்துருது வடக்கு பார்த்து. பதினாறுக்கு பத்துல டைனிங் ஏரியா வந்துருது. பத்துக்கு பதினாறுல கிச்சன், ஸ்டோர் ரூம் எல்லாமே இந்த வீட்டுல கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்துருது. வீட்டுக்கு மேலே ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வந்து ரெண்டு பெட்ரூம் வீடு இருக்கு. மேலே வந்து இப்ப வந்து குடியிருக்காங்க. என்ன இதுல இந்த ப்ராப்பர்ட்டியில வந்து ஓனர் வந்து இந்த வீட்டுக்கு எந்த அமௌண்ட்டுமே கேட்கல, இடத்துக்கு மட்டும்தான் விலை சொல்றாரு. வீட்டோட பேக் சைடில் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் காலி இடம் இருக்கு. வீட்டை சுத்தியுமே வந்து நீங்க சுத்தி வர்ற மாதிரி இடம் விட்டு கட்டியிருக்காரு. ஸோ இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா வாய் மூலையில ஒரு சின்னதா லைட்டா ஒரு தெருக்குத்தல் இருக்கு. அதுக்கு அந்த இடத்துல வந்து கரெக்டா எக்ஸாக்டா கடையை கட்டி விட்டுருக்காரு. ஸோ குத்தல் பாதிப்பு இல்லை. நீங்க இந்த வீட்டை வந்து வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த வீட்டுக்கு ஓனர் வந்து ரேட்டே கேட்கல. காலி இடத்துக்கு மட்டும் ஒரு சதுரடிக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ரேட் சொல்றாரு. அதுல இருந்து பேசிக்கலாம், விலை நேரடியாக உட்காந்து பேசிக்கலாம்னு சொல்லிக்கிறாரு. ஒரு சதுரடி வந்து ஆயிரத்தி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாரு. மொத்தம் நாலாயிரத்தி நாற்பது சதுரடி நிலம் மட்டும் இருக்குது. நீங்க இந்த இடத்த வாங்குனீங்க அப்படின்னு சொன்னா இந்த இருக்கிற கம்ப்ளீட் பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணிட்டு காலி இடமா இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட வச்சுக்கலாம். அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டி கீழே ஃபுல்லாக கார் பார்க்கிங் கொடுத்து வாடகைக்கும் கூட நீங்க விட்டுக்கலாம். வேற ஏதாவது ஒரு ஸ்டாக் குடோனு இல்லை ஒரு சின்ன ஸ்மால் சின்ன சின்ன ஒரு கம்பெனி மாதிரி இந்த இடத்துல வைக்கிறதுக்கு கூட, அதாவது என்னன்னா ஒரு ஸ்டாக் ஸ்டாக் பேஸ் குடோன் மாதிரி போடுறதுக்கெல்லாம் கூட இந்த இடம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஏன் இந்த இடம் வந்து உங்களுக்கு இவ்வளோ வேல்யூ அப்படின்னு சொன்னா இது erode முனிசிபாலிட்டிக்குள்ளேயே இருக்கு, சென்டர் சிட்டிக்குள்ளே இருக்கு, ரயில்வே ஸ்டேஷனே உங்களுக்கு முக்கால் கிலோமீட்டர் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய ஒரு பிரைம் ப்ராப்பர்ட்டின்னு பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி சிட்டிக்குள்ளே கிடைக்கிறது ரொம்ப இது. பில்டிங்க்கு நீங்கள் வந்து இந்த பில்டிங் இடிக்கவே வேண்டியதில்லை. பில்டிங்கும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்கு. இந்த பில்டிங்கையுமே நீங்கள் ரெனோவேட் பண்ணி யூஸ் பண்ணுறனால யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு தெளிவான பில்டிங்காக தான் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த பில்டிங்கை நேரில் கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். மெயின்டெனன்ஸ் எல்லாம் இருக்கு கிரவுண்ட் ஃப்ளோரு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் குடியிருக்காங்க. உள்ள போர்வெல் இருக்கு, காம்பவுண்ட் இருக்கு, எல்லாமே இபி எல்லாம் லைவ்ல இருக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். பிடிச்சிருந்தா நம்ம நேரடியாக ஓனர் கூட உட்காந்து பேசி விலையை முடிச்சுக்கலாம். Thank you.